ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம அன்னபூர்ணி அம்மா சொன்ன மாதிரி கண்டிப்பாக சிறப்பாக தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த ராஜியும் சரி ரஞ்சிதாவோட பிளானை முறியடிப்பாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன ரஞ்சிதா ராஜி இவ்வளோ கேவலமாக இறங்கிட்டீங்க, உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு தாங்க ப்ரோமோ பார்க்குறப்ப இருந்தது. ஸோ நம்ம ஹீரோயினும் அன்னபூர்ணியம்மா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நைஸாக இந்த ரஞ்சிதா வந்து ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. நம்ம ஹீரோயின் கழுத்தில் இருந்த தாலியை கட் பண்ணிட்டாங்க. ஸோ தாலி இருந்தால் தானே தாலி பிரித்து போக்குற ஃபங்க்ஷன் நடக்கும், அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சீப்பாக அவங்க யோசிச்சிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய செக்குகள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பல்பு தான் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல விஜய்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் சம்மதித்து இதுக்கு ஒத்துக்கணும், உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. பட் அந்த எதுக்குமே விஜய் வந்து பிடி கொடுக்காம ஆஃபீஸ்க்கு கிளம்பணும் அப்படின்றதுல ரொம்ப மும்முரமாக இருக்கார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி பண்ணாதீங்க, கீழே இருக்கிறவங்களாம் தப்பாக நினைப்பாங்க, ரொம்ப அசிங்கமாக நினைப்பாங்கன்றாங்க. ஆனால் அது கேட்காம விஜய் வராரு. அந்த இடத்துல நம்ம அன்னபூர்ணி, மாப்பிள்ள நான் தான் எல்லா தப்பும் பண்ணினேன், இல்லைன்னு சொல்லலை, அவ உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கா, அவள் ரொம்ப நல்லவ மாப்பிள்ள, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க, உங்கள் காலில் கூட விழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம விஜயை அன்னபூர்ணி வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. இன்னும் விஜயும் வந்து வேறு வழி இல்லாமல் ரொம்ப சங்கடமான சுச்சுவேஷனில் ஒத்துப்பார் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இன்னொரு சைடு தாலி இல்லாமல் எப்படி இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு பார்க்கலான்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐயரு கூப்பிட்டு வாமா அப்படின்றாங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் முனக ஆரம்பிச்சிட்டாங்க, தாலியே இல்லாமல் எப்படி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கும்னு. எங்கள் தாலியை கட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்து என்னன்றதை யோசிக்கவே மாட்டாங்களா, இதுங்களுக்கு தான் அறிவு இல்லை அப்படின்றது உண்மையான விஷயம். நம்ம ஹீரோயின் மாசாக சிறப்பாக அந்த இடத்துக்கு வராங்க. இவங்களுக்கு ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் ஒரு பெரிய பல்பு கிடைக்கும். நல்லபடியாக ஐயர் வந்து சொன்ன மாதிரியே தாலியில் குங்குமத்தை வச்சோன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். மொத்தத்தில் கண்டிப்பாக நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் விஜய் கூட சேர்ந்து சிறப்பாக பண்ணி முடிக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.